மயிலாடுதுறையில்BJPமாநிலதலைவர் பிறந்தநாள் அக்கட்சியினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தேர்தலில் வெற்றி பெற வேண்டி பாரத தாய்க்கு தீபாராதனை எடுத்து நிர்வாகிகள் வழிபாடு மேற்கொண்டனர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் 65வது பிறந்தநாள் இன்று கட்சியினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை நகர பாஜக சார்பில் மாநில தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துகள் தெரிவிக்கப்பட்டது. மேலும் கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து சிறப்பாக வழிநடத்தி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்க வேண்டும், பீகார் மாநிலத்தில் பாஜக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என பாரத தாய்க்கு ஏராளமான நிர்வாகிகள் தீபாராதனை எடுத்து சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். மேலும் முன்னாள் பாஜக மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கோமல் வினோத், மயில் ரவி, தங்க சரவணன், மணிமேகலை உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.